Amrit Bharat திட்டத்தின் கீழ் சுமார் பதினான்கு கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்பட்ட சென்னை பரங்கிமலை ரயில் நிலையத்தை பிரதமர் நரேந்திர மோடி நாளை திறந்து வைக்கிறார். இது தொடர்பான நேரலை தகவல்களை வழங்குகிறார் பாவேந்தர். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். பாவேந்தர், Amrit Bharat திட்டத்தின் கீழ் பரங்கிமலை ரயில் நிலையத்தில் மேம்படுத்தப்பட்டுள்ள அந்த வசதிகள் குறித்தான விவரங்களை சொல்லுங்க.
நிச்சயமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய ரயில் நிலையங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமைந்தது தான் அந்த அமிர்த் பாரத ஸ்டேஷன் திட்டம் என்பது. இந்த திட்டத்தின் கீழே இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆயிரத்தி முந்நூறு ரயில் நிலையங்களை தேர்வு செய்து அதனை மேம்படுத்த வேண்டும், அதிநவீனத்துவப்படுத்த வேண்டும், பொதுமக்களுக்கு எளிமையான வகையில் பயணம் அமைய வேண்டும் என்கிற திட்டத்தின் அடிப்படையில் பாரத பிரதமர் இந்த திட்டத்தை அறிவித்து இதற்கான வேலைகளும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து தொடங்கப்பட்டது. தற்போது இந்த திட்டத்தின் கீழே நம்ம பரங்கிமலை ரயில் நிலையம் என்பது தேர்வு செய்யப்பட்டு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பதினாலாயிரத்தி பதினாலு புள்ளி ஒன்று ஐந்து கோடி செலவில் இந்த மத் மேம்பாட்டு திணிக்கான வேலைகள் ஏற்படுத்தப்பட்டன. இந்த மேம்பாட்டு பணிகள் என்னென்ன இங்கே செய்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான பயணிகள் வசதிக்காக மேம்படுத்தப்பட்ட காத்திருப்பு பகுதிகள், சுத்தமான கழிப்பறைகள், எஸ்கலேட்டர், லிஃப்ட் வசதி, மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு வழி, பயணிகள் தகவல் அறியும் வகையில் அந்த பெரிய திரையரங்கம் அமைப்பு, இலவச ஒய்ஃபை, நவீன டிக்கெட் கவுண்டர் மற்றும் உணவு கடைகள் ஆகியவை இந்த பரங்கிமலை ரயில் நிலையத்தில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பரங்கிமலை ரயில் நிலையம் பார்த்தீங்கன்னா ஒரு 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 இந்த நகரின் முக்கியமான ரயில் நிலையமாக மாற்றுவதற்கு மத்திய அரசு செயல்பட்டிருக்காங்க. மெட்ரோ வசதியும் இந்த பரங்கிமலை ரயில் நிலையத்தை ஒட்டி இருக்கு. பஸ் வசதியும் இந்த ரயில் நிலையத்தை ஒட்டி இருக்கக்கூடிய சூழல் நம்மால் பார்க்க முடிகிறது. இதனை நாளை பிரதமர் மோடி அவர்கள் வந்து இந்த ரயில் நிலையத்தை திறந்து வைக்கக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த ரயில் நிலையத்தை மட்டுமில்லாமல் Amrit Bharat திட்டத்தின் கீழ் சீரமைக்கப்பட்ட பரங்கிமலை தொட்டு ஸ்ரீரங்கம் உட்பட பதிமூன்று ரயில் நிலையங்களை நாளை பிரதமர் மோடி காணொலி காட்சியின் வாயிலாக திறந்து வைக்கிறார். இதில் பார்த்தீங்கன்னா கூடுதல் அறைகள், ஏற்கனவே சொன்னது போல லிஃப்ட் வசதி, மேம்பா அந்த பிளாட்ஃபார்ம் மேம்படுத்தப்பட்டது, பயணிகள் காத்திருப்பு அறைகள் என ஏராளமான வசதிகள் செய்யப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக அதிநவீன கண்காணிக்கும் கேமரா, சிசிடி கேமரா வந்து பொருத்தப்பட்டிருப்பது பொதுமக்களிடையே கூடுதல் வரவேற்பு பெற்றிருக்கு. இந்தியா முழுவதும் Amrit Bharat ரயில் நிலையம் மேம்பாட்டு திட்டத்தின் கீழே ஆயிரத்திற்கும் முன்பட்ட மேற்பட்ட ரயில் நிலையங்கள் இப்பணியில இந்த சீரமைப்பு பணியில ஈடுபடுத்தியிருக்காங்க. குறிப்பாக நூற்றி மூன்று ரயில் நிலையங்களில் பிரதமர் நரேந்திர மோடி நாளை காணொலி காட்சியின் வாயிலாக திறந்து வைக்க இருக்கிறாங்க. அந்த நூற்றி மூணு ரயில் நிலையங்களில் நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய பரங்கிமலை ரயில் நிலையம் ஒன்று என கருதப்படுகிறது. தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா உட்பட தெற்கு ரயில்வேக்கு உட்பட்ட தொண்ணூறு ரயில் நிலையங்களை மறுசீரமைக்கும் பணி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தொடங்கி நடைபெற்று வந்த நிலையில சென்னை ரயில் ரயில்வே கோட்டத்திற்கு மட்டும் மொத்தமாக பதினேழு ரயில் நிலையங்கள் இருக்கின்றன. இது எல்லாமே மறுசீரமைக்கப்பட்டும் வருகிறது. சென்னை கடற்கரை ரயில்வே ஸ்டேஷன், கிண்டி, பரங்கிமலை, பூங்கா, மாம்பலம், கூடுவாஞ்சேரி, பெரம்பூர், அம்பத்தூர், திருவள்ளூர், அரக்கோணம், திருத்தணி, சோலார்பேட்டை உட்பட பதினேழு ரயில் நிலையங்களும் சீரமைக்கப்பட்டு வரக்கூடிய சூழல் நம்மால் பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட அறுபது சதவீதத்திற்கு மேலான பணிகள் நிறைவடைஞ்சிருக்கின்றன. தற்போது இந்த மறுசீரமைப்பு செய்யப்படக்கூடிய இந்த பரங்கிமலை ரயில்வே நிலையத்தின் அந்த காட்சிகளை நாம் தற்போது பார்த்து கொண்டு இருக்கிறோம். இதற்கு முன்பு இப்படியான காட்சி இங்கே பார்க்க முடியாது. அதிநவீன டிக்கெட் கவுண்டர், இதற்கு முன்பு இது ஒரு பாழடைஞ்ச ஒரு மாதிரியான ஒரு டிக்கெட் கவுண்டர் தான் பரங்கிமலையில் இருந்துச்சு. இப்போது பயணிகள் வசதிக்காக வரிசையில் நின்று இங்கே பயணச்சீட்டு பெற்று செல்லக்கூடிய காட்சிகளும் பார்க்க முடிகிறது. நாளைய தினம் நூற்றி மூன்று ரயில் நிலையங்களை பிரதமர் மோடி அவங்க காணொலி காட்சியின் வாயிலாக திறந்து வைக்கிறாங்க. அதில் நம்மளுடைய பரங்கிமலை ரயில்வே நிலையம் இடம்பெற்றிருப்பது என்பது சென்னை வாசிகள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியமைக்கு நன்றி பாவேந்தர்.
அரசு ரயில்வே துறை சார்பாக பல்வேறு திட்டங்களை இந்தியா முழுவதும் நிறைவேற்றி வருகிறது. அதன் அடிப்படையில் Amrit Bharat திட்டத்தின் கீழ் ஐநூத்தி எட்டு ரயில் நிலையங்களை ரூபாய் இருபத்தி நாலு கோடியே நானூத்தி எழுபது ரூபாய் மதிப்பீட்டில் புதுப்பிக்கும் பணி கடந்த ஓர் ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக தெற்கு ரயில்வேலில் நாற்பதுக்கும் மேற்பட்ட ரயில் நிலையங்களை மேம்படுத்துவதற்கான நிதிகள் ஒதுக்கப்பட்டு அந்த பணிகள் கடந்த ஓராண்டுகளாக நடைபெற்று வருகிறது. இதில் குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய நாடு முழுவதும் பணிகள் நிறைவடைந்த நூற்றி மூணு ரயில் நிலையங்களை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாளை டெல்லியில் இருந்து காணொலி காட்சி மூலியமாக திறந்து வைக்கிறார். இதில் ஒரு முக்கியமாக பார்க்க வேண்டும் என்றால் தமிழ்நாட்டில் சில ரயில் நிலையங்கள் மேம்படுத்தப்பட்டாலும் குறிப்பாக திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் ரயில் நிலையம் Amrit Bharat திட்டத்தின் கீழ் ரூபாய் ஆறு புள்ளி பதினெட்டு கோடி மதிப்பீட்டில் முழுமையாக புதுப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த பணி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தொடங்கியது. தொடர்ந்து இந்த பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று தற்போது அனைத்து பணிகளும் முடிவடைந்துள்ளது. இந்த ரயில் நிலையத்தில் இருக்கக்கூடிய முக்கிய சிறப்பே ரயில் நிலையம் ஏற்கனவே பழைய பழமையாக இருந்த நுழைவாயிலை இடித்து தற்போது புதிதாக கட்டப்பட்டுள்ளது. அதில் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் அவருடைய உருவப்படம் பொறிக்கப்பட்டு பார்ப்பதற்கே கவர்ச்சியாக அந்த நுழைவாயில் அமைக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் புதிதாக நான்கு டிக்கெட் கவுண்டர்கள், முன்பதிவு செய்வதற்கான தனி டிக்கெட் கவுண்டர் கவுண்டர்கள், அது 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 மட்டும் இல்லாமல் பயணிகள் ஓய்வெடுக்க ஓய்வறை, அதே போன்று புதிய கழிவறைகள், குடிநீர் அருந்துவதற்காக புதிதாக ஐந்துக்கும் மேற்பட்ட குடிநீர் குழாய்கள் அமைக்கப்பட்டுள்ளது. புதிய நடைமேடை அமைக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் வைஃபை வசதிகள், சுரங்கப்பாதை வசதிகள், புதிய தண்டவாளங்கள் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு வசதிகளை கொண்ட இந்த ஸ்ரீரங்கம் ரயில் நிலையம் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. அவற்றை இன்று அதிகாரிகள் நேரில் ஆய்வு செய்தார்கள். பொதுமக்களும் மத்தியிலும் பெரும் வரவேற்பு வந்து அந்த ஸ்ரீரங்கம் புதிதாக புதுப்பிக்கப்பட்ட ரயில் நிலையம் வந்து பெற்றுள்ளது. குறிப்பாக அந்த நுழைவாயில் முன்பு I love Srirangam என்ற ஒரு செல்பி பாயிண்டும் அமைக்கப்பட்டுள்ளது. அதில் இளைஞர்கள் மற்றும் பெண்கள் என பலரும் அங்கு முன்பு வந்து புகைப்படத்தை எடுத்துக்கொள்கிறார்கள். மேலும் பயணிகளுடைய வசதிக்காக ரயில் நிலையம் முழுவதுமே சிசிடிவி கேமரா வந்து பொருத்தப்பட்டுள்ளது. அதே போன்று எந்த சந்தேகங்கள் ஏற்பட்டாலும் உடனடியாக பயணிகளுக்கு தெளிவுபடுத்துவதற்காக தகவல் மையங்கள் புதிதாக அமைக்கப்பட்டுள்ளது. தற்போது இந்த Amrit Bharat திட்டத்தின் கீழ் அனைத்து பணிகளும் முடிவற்ற திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலுடைய சிறப்பாக இருக்கக்கூடிய அந்த ரயில் நிலையம் வந்து நாளை பாரத பிரதமர் மோடி அவர்கள் டெல்லியில் இருந்து காணொலி காட்சி வாயிலாக இந்த ஸ்ரீரங்கத்தை ரயில் நிலையத்தை திறந்து வைக்கிறார். இந்த ஸ்ரீரங்கம் ரயில் நிலையம் புதுப்பிக்க ஒரு முக்கிய காரணமே திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் திருக்கோயில் தான். உலகளவில் மிகவும் பிரபலமான அந்த கோயிலுக்கு தினந்தோறும் வெளிநாடுகளிலிருந்து வெளி மாநிலிருந்து அதிக அளவில் பக்தர்கள் வந்து அந்த கோயிலுக்கு வருகை தருகிறார்கள். ஏற்கனவே பலமுறை பக்தர்கள் கோரிக்கை வைத்தார்கள். அந்த பக்தர்களின் கோரிக்கை ஏற்று மத்திய அரசு தற்போது ஸ்ரீரங்கம் ரயில் நிலையத்தை புதுப்பித்துள்ளது.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி தீபன்.